அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரே ஒரு பழம் இருந்தால் போதும், உங்கள் வீட்டில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து விடலாம். அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா என்னோட முழுமையான கருத்துக்கள் உங்களை வந்து சேராது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எலுமிச்சை கனியை நல்ல சக்தியை பெறவும் தீய சக்தியை ஏவி விடவும் பயன்படுத்தி வருகின்றார்கள் என்பது அனைவருமே அறிந்தது. இந்த எலுமிச்சம்பழத்தை கோவிலில் கொடுக்கும் பொழுது அதன் சக்தி நல்ல சக்தியாக வலுப்பெற்று இருக்கும். வீட்டில் தொழிற்கூடங்களில் உள்ள எதிர்மறை சக்தியை விரட்டவும் நேர்மறை சக்தியை அதிகரிக்கவும் எலுமிச்சையை பயன்படுத்தலாம். எலுமிச்சம் பழத்திற்கு தேவகனி என்ற பெயரும் உண்டு. இதனை தெய்வங்களுக்கு உகந்த தெய்வகனி என்றும் கூறலாம். எலுமிச்சை பழத்திற்கு உயிர் இருப்பதாக வேத சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அத்துடன் எலுமிச்சை பழத்திற்கு மந்திரங்களை கிரகிக்கும் சக்தி உண்டு. அதனால்தான் இது தேவகனியாக சொல்லப்படுகின்றது. நம் மண்ணில் முக்கனியான மா, பலா, வாழைகளுக்கு இல்லாத சிறப்பு எலுமிச்சைக்கு ஏன் என்று தோன்றும் உங்களுக்கு. அது ஏனென்றால் மாம்பழத்தில் வண்டு குற்றம் உண்டு, பலாவில் வியர்வை குற்றம் உண்டு, வாழையில் புள்ளி குற்றம் உண்டு. ஆனால் எலுமிச்சை மட்டும் எந்த குற்றத்திற்கும் உடன்படவில்லை என்று முன்னோர்கள் எலுமிச்சையை தேவகனி என்று பெயரிட்டுள்ளார்கள். நல்ல காரியமாக நாம் யாரையாவது பார்க்க போனால் நம்முடன் ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். நீங்கள் எந்த காரியத்திற்காக அந்த நபரை சந்திக்க நேரிட்டதோ அந்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தெய்வ வழிபாட்டில் கனிமாலை சாத்தும் வழக்கம் உள்ளது. கனிமாலை என்றால் அது எலுமிச்சம்பழ மாலையை குறிக்கும். துர்க்கையம்மன், பத்ரகாளியம்மன், மாரியம்மன், நடராஜர், பைரவர் போன்ற தெய்வங்களை பூஜிக்கும் போது எலுமிச்சை மாலையை சாத்துவார்கள். துர்க்கையம்மன், பத்ரகாளியம்மன் போன்ற உக்கிரமான தெய்வங்களுக்கு கனிமாலை அணிவித்து வழிபட்டால் நீண்ட நாள் தடைப்பட்ட செயல்கள் கைகூடும் என்பது நம்பிக்கை. அடுத்ததாக நீங்கள் எந்த வழக்குகளிலாவது சம்பந்தப்பட்டிருந்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமென்றால் உங்கள் பக்கம் நியாயமாக இருந்தால் எலுமிச்சை பழத்தை மூன்று எடுத்துக்கொண்டு நீங்கள் அம்மன் கோவிலில் இருக்கும் திரிசூலத்தில் சொருகிவிட்டு அந்த வழக்கை சந்திக்க நீங்கள் சென்றால் நிச்சயம் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். எலுமிச்சம்பழத்திற்கு இருக்கும் சக்தி அளப்பரியது. மூன்று எலுமிச்சை பழத்தை வாங்கி கொள்ள வேண்டும். இதற்காக நீங்கள் எந்த ஒரு சுபகாரியத்திற்கு செல்லும் பொழுதும் இதை நீங்கள் செய்யலாம். அடுத்ததாக ஒருவரது வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு அடிக்கடி உடல்நலக் குறைபாடு ஏற்படும். உறவுகளில் இடையில் பல பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். அந்த வீட்டில் செல்வம் நிலைக்காது. எனவே எதிர்மறை ஆற்றலை கண்டறிந்து அதை வெளியேற்ற வேண்டும். மூன்று எலுமிச்சை பழத்தை எடுத்து இரண்டாக வெட்டி உங்கள் வீட்டில் பல்வேறு பகுதிகளில் வைக்க வேண்டும். அதாவது உங்கள் வீட்டில் பூஜை அறை மற்றும் உங்கள் வீட்டில் படுக்கை அறை, நிலைவாசல் இந்த மூன்று இடங்களிலுமே வைக்க வேண்டும். இப்படி நீங்கள் வைத்த எலுமிச்சை நிறமானது மாறினாலோ அல்லது பூஞ்சை பிடித்தாலோ அதை தூக்கி எறிந்துவிட்டு மீண்டும் ஒரு புதிய எலுமிச்சை பழத்தை வைக்க வேண்டும். அதே போல் மழை காலத்தில் மழை நீரில் எலுமிச்சை பழத்தின் தோலை கொதிக்க வைத்து வீட்டில் தெளிக்க வேண்டும். இதனால் உங்கள் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் மற்றும் கெட்ட நுண்ணுயிர்கள் அனைத்துமே அழிந்துவிடும். அதே போல் கணவன் மனைவியிடையே பிரச்சனை, தீராத நோய் இருப்பவர்கள் வீட்டில் ஒரு எலுமிச்சையை நான்கு பகுதிகளாக வெட்டி உப்பை அந்த எலுமிச்சைக்குள் பரப்பி தட்டில் நடுவே வைத்து கட்டிலுக்கு அடியில் வைத்து விட்டு மறுநாள் காலையில் அந்த எலுமிச்சையை கையால் தொடாமல் ஒரு பிளாஸ்டிக் கவரில் உப்புடன் சேர்த்து நீங்கள் தூக்கி வீசிவிட வேண்டும். இந்த முறைகளை பின்பற்றும் பொழுது வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் முழுமையாக நீங்கி வளம் பெறலாம். இந்த பரிகாரம் செய்யும் பொழுது வீட்டில் தனியாக எலுமிச்சையை வாங்கி வைத்து பயன்படுத்துங்கள். வீட்டில் நீங்கள் சமைக்க வைத்திருக்கும் எலுமிச்சையோடு வைத்து விடாதீர்கள். அதே போல் பெரும்பாலும் அம்மன் கோவில்களில் இந்த எலுமிச்சை பழமானது பிரசாதமாக கொடுக்கப்படுகின்றது. ஒரு சில கோவில்களில் கொடுக்கப்படும் பிரசாதமான இந்த எலுமிச்சையை பெண்கள் உட்கொள்ளும் பொழுது அவர்கள் உடனடியாக குழந்தை பாக்கியம் பெறுவார்கள் என்பது ஐதீகமாக உள்ளது. கோவிலில் பிரசாதமாக கொடுக்கும் எலுமிச்சை பழத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து சிலர் அப்படியே போட்டு விடுவார்கள். அது மிகவும் தவறு. கோவிலிலிருந்து பெறப்படும் எலுமிச்சை பழத்தை என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். கோவில்களில் சாமி கும்பிடும் பொழுது சிலர் எலுமிச்சை பழம் கொடுப்பார்கள். சாமி பாதத்தில் வைத்து எடுத்த கனியை பிரசாதமாக பெற்று அதை வீட்டில் அலட்சியமாக தூக்கி போடாதீர்கள். பிரசாதமாக வாங்கிய பழத்தை சிலர் வாகனங்களில் வைத்திருப்பார்கள். இரண்டிற்கு மேற்பட்ட பழங்கள் கிடைத்தால் அதை ஜூஸ் போட்டு கூட நீங்கள் குடித்து விடலாம். தேன், சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரை மட்டும் சேர்த்து சாப்பிட வேண்டும். மறந்தும் கூட உப்பு சேர்த்து சாப்பிடாதீர்கள். அந்த எலுமிச்சை பழத்தை சாறு பிழிந்து தேன் அல்லது சர்க்கரை கலந்து குடிக்கலாமே தவிர அதில் எக்காரணத்தை கொண்டும் உப்பு கலந்து குடிக்கவே கூடாது. நாம் வீட்டில் சாதாரணமாக வாங்கும் எலுமிச்சையுடன் சோடா உப்பு கலந்து குடிப்பார்கள். ஆனால் கண்டிப்பாக கோவிலில் கொடுக்கும் எலுமிச்சையுடன் உப்பு சேர்த்து நீங்கள் குடிக்கவே கூடாது. அதே போல் கடவுளின் அருள் பெற்ற அந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் திருஷ்டி சுத்த பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அந்த எலுமிச்சம் பழத்தில் உங்களுக்கு அதீத சக்தி குடிக்கொண்டிருக்கும். அந்த சக்தியானது உங்கள் வீட்டில் பரவ வேண்டுமே தவிர, உங்களுடைய உடம்பில் பரவ வேண்டுமே தவிர அந்த எலுமிச்சை பழத்தை அனாவசியமாக திருஷ்டி சுற்றி போடுகிறேன் என்று தலையை சுற்றி வீசிவிடாதீர்கள்.
திருஷ்டி சுற்றி போட வேண்டுமென்றால் வீட்டில் புதிய எலுமிச்சை பழத்தை வாங்கி அதை நீங்கள் திருஷ்டி சுத்த பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. ஆனால் கோவிலில் கொடுத்ததை கண்டிப்பாக திருஷ்டி சுற்றி போட்டு விடாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எப்போதும் உங்களுடைய ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம். உங்களுக்காக புதிய புதிய தகவல்களை நான் அடுத்தடுத்த வீடியோவில் தருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.